பார்க்குறவங்களாம் உங்களை பார்த்து உங்கள் முகம் மட்டும் எப்படி இவ்வளோ இளமையாக இருக்குது அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீண்ட காலமாக உங்கள் ஃபேஸில் மங்கு, கரும்புள்ளிகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கா, போகவே மாட்டேங்குது, சுருக்கங்கள் அதிகமாகி முகத்தை பார்க்கவே நல்லாவே இல்லைங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, பார்க்குறதுக்கு ஒரு யங்காகவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் கிளியராகி ஃபேஸ் பார்க்குறதுக்கு நல்லா நீங்கள் ஒரு 10 வயசு குறைஞ்சது மாதிரி இருப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். இந்த க்ரீமை ஒரு 3 டேஸ் மட்டுமே நீங்கள் பயன்படுத்தினா போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகி ஃபேஸ் சூப்பராக நல்லா பளபளன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து 1 வீக்குக்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துருங்க. தோலோட பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நல்லா வந்து அரைஞ்சி நமக்கு ஜூஸ் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. இதை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே துருவி எடுத்துக்கிட்டேன். நைஸாக துருவி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் நல்லா க்ளீனான மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. ஏதாவது காரமாக அரைச்சிருந்தால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு பயன்படுத்துங்க. இல்லாட்டா முகத்தில் வந்து எரிச்சல் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். இது கூடவே வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக சேர்த்தே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு கட்டி கட்டியாக உருளைக்கிழங்கு இருக்கவே இருக்காது. நல்லா நைஸாகவே நமக்கு அரைஞ்சி வந்துடும். இந்த அரைஞ்சி வந்ததை நம்ம அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இதில் வந்து நம்ம ஸ்டார்ச் மட்டும் தான் தனியாக எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முடிஞ்சால் துணியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க டேனை வந்து நல்லா ரிமூவ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. கருவளையத்துக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இது. நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்களுக்கு கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் சூப்பராக ரெடியூஸ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சும்மா சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து அனுபவத்தில் எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் உங்கள்கிட்ட அதை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை நல்லா வந்து பிழிஞ்சு ஜூஸ் எடுத்தாச்சு. இந்த ஜூஸை வந்து நம்ம அப்படியே ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டோம்னா அதில் இருக்க ஸ்டார்ச் வந்து நல்லா இறங்கி வந்துடும். ஒரு 5 நிமிஷம் கண்டிப்பாக விட்டுருங்க. உடனே எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஸ்டார்ச் கிடைக்காது. நல்லா சூப்பராக வந்து அது வடிஞ்சு நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிட போகிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பாதி தக்காளி பழம் நமக்கு தாராளமாக போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா க்யூஸ் பண்ணி ஜூஸை மட்டும் எடுக்க போகிறோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. அரைச்சிங்கன்னா அதனுடைய சத்துக்கள் போயிடும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கும்பொழுது இதனுடைய சத்துக்கள் நமக்கு வந்து அழியாது. நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா திக்கான ஜூஸாக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா அரை பழத்தையும் நல்லா வந்து கையிலேயே இந்த மாதிரி கசக்கிடணும். கசக்கும் பொழுது நமக்கு நல்லா திக்காக வரும். மேலாப்பில் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா வெறும் ஜூஸ் தண்ணியாக தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா கசக்கி பிசைஞ்சு விடும்பொழுது நமக்கு திக்காக நமக்கு கிடைக்கும் ஜூஸு. இப்போ இந்த ஜூஸ் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா அரை பழத்துலேயே இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மேலாப்பில் அப்படியே ஊற்றுனோம்னா அடியில் நமக்கு திக்கான ஸ்டார்ச் வந்து கிடைக்கும். அப்படியே மெதுவாக மேலாப்பில் நம்ம வடிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நம்ம வடிச்சு எடுத்தாச்சு. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா திக்காக வந்திருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த க்ரீமுக்கு நம்ம அடுப்புலலாம் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கண்டிப்பாக 1 வீக்குக்கு தாராளமாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. மிக்ஸ் பண்ணோடனே பாருங்கள் லிக்விடாக ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தக்காளி ஜூஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து தக்காளி ஜூஸ் வந்து ஒத்துக்காது. ஒரு சிலருக்கு ஒரு நம நமன்னு ஒரு ஊறல் ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் அல்லது தக்காளி ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி ஜூஸை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்துர்லாம். பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். இது கூட வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஃபேஸுக்கு சூப்பராக ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. அது என்ன அப்படின்னா வெள்ளை உளுந்து. இந்த வெள்ளை உளுந்தை நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணி நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
பாருங்கள், இதுதான் அது. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு இந்த உளுந்து மாவை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இதை ரொம்ப நாள் நீங்கள் வச்சு பயன்படுத்தணும், ஒரு 10 டேஸுக்கிட்ட வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பாயில் பண்ணிக்கலாம். டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு கிளாஸ் பவுலில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அப்படி இல்லை நான் வந்து இப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக 1 வீக்குக்கு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம் உங்கள் ஃபேஸுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா க்ரீமியாக வந்துடும் நமக்கு. நல்லா க்ரீம் மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஃபேஸில் வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிங்கனாலே, அதாவது 3 டேஸ் யூஸ் பண்ணாலே போதுங்க, உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ப்ரைட்டாக மாறி கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் போயிடும். ஃபேஸில் டேன் இருந்தால் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேஸை நல்லா இளமையாக வச்சுக்கிறதுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப உங்களுக்கு திக்காலாம் மாறாது, நல்லா ஒரு க்ரீம் மாதிரியே இருக்கும் ஃபேஸில். எடுத்து லைட்டாக எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டையும் இப்போயே காட்டிடுறேன். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்டேன்றீங்க, சும்மா நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு கூட ஒரு சிலர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க, ரிசல்ட் கிடைக்காம இருக்கவே இருக்காது. நிறைய கமெண்ட் எனக்கு எப்படி வருது அப்படின்னா, உங்கள் க்ரீம் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்கக்கா, நல்லா ரிசல்ட் கிடைக்கிது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இது என்னுடைய ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் வச்சுக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். என் ஃபேஸ் பாருங்கள், எந்த லைட் வெளிச்சமும் இல்லைங்க. நார்மலாக ஒரு லைட் வெளிச்சத்தில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது பாருங்கள். இந்த டேனாக இருக்கிற ஃபேஸை தான் நான் நல்லா பிரைட்டாக மாற்ற போகிறேன். ஒரு 3 டேஸ் நீ யூஸ் பண்ணாலே போதும். ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு தான் காட்ட போகிறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த க்ரீமாக இருந்தாலும் ஃபேஸ் பேக்காக இருந்தாலும் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபேஸில் நல்லா மில்க் தொட்டு நல்லா ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து இந்த க்ரீமை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேஸ் மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நாளே எனக்கு எவ்வளோ ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் இந்த அளவுக்குலாம் அப்ளை பண்ணணும்னு இல்லை, கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும். உளுந்து மாவு மட்டும் முக்கியமாக நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக நல்லா பவுடர் மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஃபேஸில் நல்லா பிடிக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றியும் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கு கூட சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படின்னு காதுக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக ஃபேஸில் பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு. இதை அப்படியே நம்ம போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி அப்படியே எடுக்கக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அந்த மாதிரி கையில் வச்சு ஊற்றி ஊற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஈரமானதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஒரு ஸ்க்ரப் ஒன்று கொடுக்க போகிறோம். ஜென்டிலாக கொடுக்கணும், ரொம்ப போட்டு வர வரன்னு தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மசாஜ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் ப்ளட் சர்க்குலேஷன்லாம் நல்லாயிருக்கும். ஃபேஸை வந்து நல்லா ஒரு யங்காக வச்சுக்கும். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணும்பொழுது ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நமக்கு ஃபேஸில் இந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுக்கும் பொழுதே நமக்கு தெரியும் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு செம்மையாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா கண்ணை சுற்றியும் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அதாவது தண்ணி தொட்டு தான், ஈரமாக இருக்கும்போது தான் கொடுக்கணும். நீங்கள் பட்டிக்க காஞ்சி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கொடுத்துடக்கூடாது. இப்போ ஃபுல்லாக நல்லா வந்து மசாஜ் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி தொடச்சிட்றேன். பாருங்கள் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படி தெரியுது, எந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ் ப்ரைட்டாக இருக்கிறத பார்த்தோன்னே சொல்லுவீங்க, நீங்கள் லைட்டிங் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்ட்டு. கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. நான் உண்மையான பதிவு தான் போட்டுட்ருக்கேன். எப்படி என் ஃபேஸ் மாறி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. அந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே என்னை கேட்டாங்க, ஃபேஸுக்கு என்னம்மா யூஸ் பண்ணால் ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக நல்லா க்ளோவாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். கண்ணை சுற்றி எல்லாம் இருந்த டார்க் எல்லாமே குறைஞ்சிருக்கு நல்லா. ஃபர்ஸ்ட் டைமே இந்த ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்ம 3 டேஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பாக 100% உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you. See you. Bye.